பலர் வந்து எனக்கு வந்து இந்த புனித பயணத்துக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதைவிட முகந்தெரியாதவர்கள் உதவி புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். 25 வருடமாக பல கோடி பெறுமதியான பொருட்களை அல்லது உதவிகளை வழங்கி இருக்கின்றோம். பல கோடி. அது உண்மையில் நாங்கள் வன்னி, திருகோணமலை, மட்டக்களப்பு ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும், யாழ்ப்பாணம் மாவட்டம், யாழ் மாவட்டத்துக்கு மிகவும் குறைவாகத்தான் செய்திருக்கின்றோம், உண்மையை சொல்ல வேண்டும். அப்படி பல மாவட்டங்களுக்கு நாங்கள் பல உதவிகளை செய்து கொண்டு இருக்கின்றோம். எனது பிறப்புக்கு ஒரு அர்த்தம் உண்டதென்றே, அர்த்தம் உண்டு என்றதை என்று வந்து நான் புரிந்து கொண்டேன். என்னை உருவாக்கிய தாய், அவரை பற்றி நான் ஒரு சில வசனங்கள் சொல்ல வேண்டும். ஏன் இப்படி நான் இந்த ஆன்மீக பயணத்துக்கு வந்தேன் என்று. எனது தாயார் நான் சிறு வயதிலிருந்தே எனக்கு அறிந்த பருவத்திலிருந்து, அதை விட முதல் என்று நான் நினைக்கிறேன், என்னுடைய சகோதரி சொன்னார்கள். எனது தாய் வந்து நாங்கள் 4 பேர், அம்மா, அதாவது எங்களுக்கு போதுமான அளவு பொருளாதாரம் இருந்தது, அது அப்போதே இருந்தது. அதாவது 3 நேரம், அதாவது 3 சாப்பாடு, உறைவிடம், படிப்புக்குரிய வசதிகள் எல்லாம் இருந்தது. எனது தாயார் எப்போதும் வந்து மத்தியானம் எனக்கு தெரிந்த அளவில் மத்தியானம் சமைத்து விட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு சோறை அள்ளி வைப்பார்கள். அப்போது ஒவ்வொரு மத்தியானங்களிலும் ஒரு வயோதிபர் ஒரு அவருக்கு பின்புதான் தெரியும், பாம்பு கடித்ததாலே ஒரு நடுக்கத்துடன் வருவார். வந்து நேரடியாக எங்கள் வீட்டுக்குத்தான் வருவார். வந்து எனது தாய் வந்து எங்களில் ஒருவரை அந்த சாப்பாட்டை கொண்டே கொடுத்து அந்த சாப்பாட்டை சாப்பிடும் வரையும் அவருக்கு தண்ணியோ எல்லாத்தையும் வசதிகளையும் அம்மா எங்கள் மூலமாக செய்து தருவார். என்னுடைய சகோதரி தான் அப்போது சொன்னார்கள், நான் சிறு வயதிலே அவருக்கு பக்கத்திலே இருந்து அவர் உணவு அருந்தும் வரையும் முடித்து விட்டு தான் செல்வார் என்று எனது சகோதரி அப்போது சொல்ல, எனக்கு அது ஞாபகம் இல்லை உண்மையிலே. படிக்கும் காலங்களில் நான் சில இதுகளை சொல்றது என்னென்னா, நீங்களும் அப்படியான ஒரு இதுக்கு வர வேண்டும் என்றதற்காக சொல்றேனே ஒழிய நான் பெருமைக்காக சொல்லவில்லை.
சூழ்நிலை காரணமாக சுவிட்சர்லாந்துக்கு இடம்பெயர்ந்தேன். அதன் பின்பு சில பணிகளை மேற்கொண்டு வந்தேன். அதில் ஒரு பணிதான் இந்த பணி. முதலாவதாக என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கு வணக்கத்தையும் நன்றிகளையும், அடுத்த எங்கள் 4 சகோதரர்களில் ஒருவர் வந்து எங்கள் போன வருடம் எங்களை விட்டு பிரிந்து விட்டார். அவரும் என்னோட தோளோடு தோள் நின்று இந்த இல்லத்துக்கு பல உதவிகளை செய்திருந்தார். அவர் எங்களை விட்டு பிரிந்ததற்கு மிகவும் கவலையும் இல்லத்துக்கும் பெரிய ஒரு இழப்பாகத்தான் நான் நினைக்கின்றேன். நான் ஒரு பேச்சாளனும் அல்ல, இப்படி மேடைகளில் ஏறியவனும் அல்ல. இல்லத்துக்கு இடைக்கிட வரும்போது இப்படி பிள்ளைகளுக்கு முன்னால் சில உரைகளை ஆற்றியிருப்பேன். அவ்வளவுதான் என்னுடைய இந்த பேச்சினுடைய அளவு. அடுத்த எனது குருவாக தெய்வமாக என்னை இந்த பணிக்கு ஆழமாக இட்டுச் சென்ற பங்காரு அடிகளார் அவர்களுக்கு எனது நன்றி என்று சொல்ல முடியாது. நான் பெற்ற ஒரு பாக்கியம். என்னை அப்போதும் 2-3 முறை உண்மையிலே எனக்கு அந்த தலை சுத்து அந்த மன்றத்தில் இருந்தது. ஆனால் மன நிம்மதி ஒன்று இருந்து கொண்டிருந்தது. அதை விட்டு நான் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தேன். நான் முன்னுக்கு அம்மாவுடைய படம் ஒன்று தான் வைத்து அம்மாவுடைய ஆதிபராசக்தி, பங்காரு அடிகளார், சுயம்பு, அந்த 3 படத்துக்கு முன்னால் வந்து நான் வேண்டிக் கொண்டேன், இறைவா அம்மா எனக்கு இந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று. அப்போது உண்மையில் இந்த இல்லம் இப்படி ஒரு இல்லம் வந்ததற்கு காரணம் அந்த செக்கன். அப்போது அவர் வந்து என் மேல் வந்து அந்த தண்ணியை தெளித்தார்கள். அப்போது நான் உண்மையிலே ஒரு 1000, 2000, 10,000 லிட்டர் தண்ணி என் மேல் ஊற்றினா போல் இருந்தது. அந்த செகண்ட் தான் அந்த தலை சுத்து இந்த நிமிஷம் வரை எனக்கு இல்லை. அதுதான் என்னை அம்மாவிடம் விட்டு சென்றது, அம்மாவின் பணியை தொடர சொன்னது. அதன் பின்பு இன்னும் எனது வேகம் கூடியது. அதாவது தர்மம் செய்ய வேண்டும், மற்றவர்களுடைய துன்பத்தை தீர்க்க வேண்டும் என்ற இது என்மேல் விட்டது. அதன் பின்பு அம்மாவுடன் சென்றிருந்தேன். அம்மா வந்து அப்போது பிள்ளைகளை சில சில இதுகளை பொறுப்படுத்தி நடத்த வழிகிட்டோம். அம்மா சொல்லியிருந்தார்கள், குறுக்கமாக சொல்றேன், சுருக்கமாக சொல்கின்றேன். அம்மா சொல்லியிருந்தார்கள், அந்த பிள்ளைகள் வந்து அப்போது வந்து ஒரு வீட்டில் வந்து சிறிய வீட்டில் இருந்தார்கள். உடனடியாக வந்து நீ காணியை வேண்டு வீட்டை கட்டு என்று சொன்னார்கள். நான் அம்மா உண்மையிலே அப்போது எனக்கு அவ்வளோத்துக்கு பொருளாதாரம் இல்லை. ஒரு காணியை வேண்டி வீட்டு கட்டக்கூடிய பொருளாதாரம் என்னிடம் இருக்கவில்லை. ஆனால் அம்மா சொன்னார்கள், நான் இருக்கிறேன் நீ தொடங்கட்டு, நான் இருக்கிறேன் நீ தொடங்கட்டு. அப்போது எனக்கு சில காசுகள் வருமதி இருந்தது, அது தொலைந்து விட்டது என்று தான் நான் யோசிச்சிருந்தேன். உண்மையில் ராத்திரியும் என்ன நண்பரும் சொன்னார். அவர் திடீரென கொண்டு வந்து ஒரு பெரிய தொகை பணத்தை என்னிடம் தர வேண்டிய பணத்தை தந்து சொன்னார்கள், இதை வைத்திரு என்று சொல்லி. எனக்கே ஒரு சொக்காயிட்டது, என்ன அம்மா சொன்னது. அது முன்பு ஒரு நாள், இது நான் கதையாக சொல்லவில்லை, உண்மையான சம்பவம். ஒரு நாள் இரவு நான் காணிகள் பார்த்து கொண்டிருந்த வேளை ஒரு நாள் இரவு விடியப்புறம் ஒரு 3-4 மணி இருக்கும், ஒரு காணி வரும், நீ அதை வேண்டுவாக ஒரு அசரீதியாக எனக்கு ஒரு ஒன்று கேட்டது. நான் விடியெழும்பி எனது மனைவிக்கு சொல்லிவிட்டு, ஏதோ ஒரு காணி ஒன்று வரப்போகுதுப்பா வேண்டணும் என்று. அடுத்த நாளோ அல்ல அன்றோ தெரியல, எனக்கு ஒரு டெலிஃபோன் வந்தது, இப்படி காணி ஒன்று இருப்பதாகவும் அதை வேண்டுமா. நான் உடனடியாக என்று சொல்லிவிட்டேன். அதன் பின்பு காணி வேண்டப்பட்டு ஒரு சிலர் எனக்கு உதவியாக இருந்தார்கள். அதாவது ரவீந்திரன் அவர்கள், ஜோச்சந்திரன் அவர்கள், எனது நண்பன் சுவிஸில் இருக்கிறார். அவர் வந்து பட்டிக்குளம் மாவட்டத்தை சேர்ந்த அவருடைய மச்சானார் இருந்தார். அவரையும் இணைத்து 2 பேரையும் இதற்கு நான் இல்லத்தை கட்ட நிர்மாண பணிகள் தொடங்கப்பட்டது. ஆனால் பொருளாதாரம் வந்து இடம் கொடுக்கவில்லை. உண்மையில் அவ்வளோத்துக்கு வந்து தொடங்கினது ஏதோ, அவர் ரவீந்திரன் அவர்கள் செய்தது ஏதோ, அவர் நான் சிறிதாக சொல்ல சொன்ன அவர் பெரிதாக எல்லாம் வந்து பெரிது பெரிதாக செய்தார்கள். அப்போது வந்து பார்த்தேன். வந்து பார்த்தபோது உண்மையில முடியவில்லை. ஆனால் அம்மாவும் டேட் தந்துட்டா, இத்தனை அந்த கிட்ட நீ வந்து இல்லத்தை திறக்க வேண்டும் என்று சொல்லி. அம்மா சொன்னதை நான் என்றும் தட்டினது இல்லை. அம்மா சொன்னதுபடி நடக்க வேண்டும். அப்போது எனது மனைவியை பற்றி சொல்ல வேண்டும் என்றதுக்காக இந்த வசனத்தை சொல்கின்றேன். அப்போ எனக்கு ஒரு சாடையான முடிசாட்டம், இது இல்லம் இடையே நிற்க போகுது என்று சொல்லி.
ஒன்றும் வந்து எல்லாம் சொன்னா எல்லாம் சரியா இருக்குது, ஆனா ஏன் வருது, எதற்காக வருது என்று தங்களுக்கு தெரியாது. அப்ப நான் கேட்டேன், இது தொடர்ந்து இருக்குமான்னு. சில வேளை உன்னுடைய லைஃப் பூராக இருக்கும் என்று சொன்னார். அவர்கள் அங்க அதாவது வெளிநாடுகளில் உடனடியாக நேர ஏதாவது ஒரு வருத்தம் என்றால் அவர்கள் நேரடியாக சொல்லிவிடுவார்கள். 10 நாளே தான் இருக்க போறோம்னா 10 நாளே தான் இருக்க போறீங்கன்னு சொல்லுவார்கள். ஒரு மாதம் என்றால் ஒரு மாதம் என்றார்கள். அவர் சரியான முறையில் சொல்லிவிடுவார்கள். சில வேளை நாட்கள் கூடி குறையுமே ஒழிய அதுதான் சொன்னார்கள். சில வேளை இப்படித்தான் இருக்கும். உண்மையில நான் என்னால் தாங்க முடியாது இப்படியா என்னோட அப்போ திருமணமாகி 2 வருடங்கள், மனைவி, ஒரு பிள்ளை. அப்போ ஒரு மோசமான ஒரு முடிவை நான் எடுப்பேன் என்று என் மனது சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனால் என் மனைவி பிள்ளைகளை ஒரு பக்கத்தில் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏனென்றால் இந்த சந்தோஷமான வாழ்க்கை ஒரு திசையில் சரிந்து விட்டது. அப்போதுதான் எனது நண்பன், நாங்கள் ஒன்றாக வேலை செய்வோம், இங்கே வந்திருக்கிறார் வாசுதேவன் என்று. அவர் அம்மாவை பற்றி சற்று தெரியும், பங்காரடிகளார். அவருடைய நண்பர் இன்னும் ஒருவர் அதை பற்றி வழிபட்டு கொண்டிருந்தார். அப்போது சொன்னார், இப்படி ஒரு அப்போ நான் சொன்னேன், நானே ஒரு தெய்வ இது அம்மா என்ன, நான் என்னுடைய குலதெய்வம் பிள்ளையார் தான் சொல்லுவேன். அப்போது இருந்தும் நான் எல்லாத்தையும் வழிபட்டும் இப்போ ஒரு வருடமாக இது விதமான முன்னேற்றம் இல்லை என்று. இல்லை, நீ ஒருக்கா அந்த படத்தை வட்டி ஒருக்கா கும்பிட்டுப்பார் அப்படி சொன்னால் பிறகு நான் அதை அம்மாவுடைய படத்தை என் நண்பர் சுரேஷ் மூலமாக நான் பெற்று அம்மாவுடைய மந்திரத்தை தொடர்ந்து 6 மந்திரம் அதை தொடர்ந்து உச்சரித்து வந்தேன். சற்று ஒரு மாதம் 1.5 மாதத்துல எனக்கு சற்று மன அமைதி மட்டும் ஏற்பட்டது. மன அமைதி உண்மையா சரியான உண்மையில் ஏற்பட்டது. ஒரு சற்று கடல் அலை மெல்லமாக மெதுவாக அடிப்பது போல ஒரு அலை இது. ஆனால் தலை சுற்று வந்து நிற்கவில்லை. அதை நான் எப்படி என்ன மாதிரி என்பது அது சொல்லி புரியாத அவ்வளோத்துக்கு ஒரு வேதனையான ஒரு இது. இன்னும் பின்பு நாங்கள் நண்பர்கள் சேர்ந்து அம்மாவுடைய கூட்டு வழிபாட்டு மன்றத்தை ஒன்று 1996ஆம் ஆண்டு ஆரம்பித்தோம். என் நண்பர் மூலமாக நானும் சேர்ந்து இங்கு வந்த நண்பர்களும் சேர்ந்து நாங்கள் ஒரு கூட்டு வழிபாட்டு மன்றத்தை ஆரம்பித்தோம். அந்த கூட்டு வழிபாட்டு மன்றத்தில் பல மந்திரங்கள், 1008 மந்திரங்கள் ஊதப்பட்டு, யாகம் செய்யப்பட்டு, கலச பூஜை செய்யப்பட்டு, மூலக்கலசம், இது ஒரு முக்கியமான இது ஒன்று கேட்டுக்கொள்ளுங்கள். மூல கலசம், பெரிய கலசம் ஒன்றில் நீர் ஊற்றப்பட்டு, உங்களுக்கு தெரியும் தானே ஒவ்வொரு யாகம் எப்படி செய்வதென்று. அப்போது யாகம் செய்து முடிந்து அந்த யாகம் எல்லாம் கலைக்கப்பட வேண்டும். அந்த யாகத்தை கலைத்து அந்த
நூலில் இடம் பிடித்துள்ளது. அத்துடன் தமிழ்த்தாய் வாழ்த்து, நிலைய கீதம், நூல்முகம் மாணவிகளே, பெற்றோர்களே, இங்கு வருகின்றிருக்கின்ற நலன் விரும்பிகளே, அனைவருக்கும் எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.